10வது மாடு தூவல் ஈஸ்வரன் மாடு.
உங்க அப்பா மட்டும் தேடி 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 தேடி.
மாடு பொடிவட்ட மாடு அப்படியே புடிச்சு நிப்பாட்டிங்க, படிச்சு புடிச்சு நிப்பாட்டிங்க. வடத்தாவு கிட்ட புடிச்சு நிப்பாட்டுங்க. அப்படியே மாட்டுக்காரங்க போங்க, இங்க மாட்டுக்காரங்க போங்க வேமா. ஏன்னா புடிவட்ட மாடு, புடி மாடு, புடி மாடு ஏன் மறுபடியும் புடிச்சு நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. இதுல வடமாடு ஆடுற ஆடு, வடமாடு விடுற மாடா அடிவடத்தை பிடிச்சு கொஞ்சம் எச்சரிக்கையா இளைஞர்கள் பிடிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அப்படியே மாடை பிடிச்சுங்க, மாடை பிடிச்சுங்க. மாட்டுக்காரர் வந்து மாட்டை போடுங்க. மாட்டை அப்படியே நீங்க மாட்டுக்காரர் இது பண்ணி வடத்தை வருங்க.
அடுத்து 12வது மாடு சேதுகால் பெருமாள். இந்த மாட்டுக்கு நன்கொடையாளர்கள் மாவுடங்கை இருப்பு மதுரை நாகராசு மூகாம்பிகை பாண்டி அரியநாச்சி கீழத்தூவல். 12வது மாடாக சேதுகால் பெருமாள். இந்த மாட்டுக்காரர் வாடிவாசலுக்கு அவர் மாட்டை கொண்டு வருமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வாடிவாசலில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே அறிவிக்கின்ற யார் பெயரை அறிவிக்கிறோமோ அந்த பெயர்களுக்குரிய மாட்டுக்கார் சுவாந்தாரிய மாட்டை போடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாட்டை அவுத்து விடும் போது கொண்டு வந்து அந்த ஒரு வய கடந்து வந்து அவுத்து விடுங்களா.
அப்புறம்
இல்லைன்னா அந்த பக்கம் அந்த களைகளுக்குள்ள போயிருது, வாடிக்குள்ள போயிருது. மாட்டு உரிமையாளர்கள் வந்து அந்த மாட்டை அவுத்து விடுறது வந்து
ஆமா
மாட்டை பாருங்க.
நாகராஜ் கேட்டாங்க.
அடுத்த மாடு இல்ல,
கால் பின்னிருச்சு.
கொட்டகுடி கணேசனுடைய மாடை தயார் நிலையில் வைக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மாட்டை அப்படியே பிடிச்சுக்குங்க. மாட்டுக்காரர் போய் அந்த மாட்டை வந்து வடத்தை வந்து கூட்டிட்டு வாங்க. 16 தாளையடி கோட்டை கணேசனுடைய மாடு. மாடு சரியான வேகம்.
வேட்டி வேட்டி கட்டி மாடு அடிக்காரு.
அப்படியே புடிச்சுங்க, மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை பிடிச்சுங்க, மாட்டை பிடிச்சுங்க. மாட்டுக்காரரு தாளையடி கோட்டை கணேசனுடைய மாடு தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கமிட்டியின் சார்பாக கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம்.
விட்டு அடக்குங்க, பாக்குறதுக்கு ஒரு சிறப்பா இருக்கு. ஒரு அரை ரவுண்டு வடத்தை இழுங்க, அரை ரவுண்டு விடுங்க, அரை ரவுண்டு விட்டு கொஞ்சம் ஏவு காட்டி அரை ரவுண்டு போட்டோம், அரை ரவுண்டு விட்டு அடக்குங்க வீரர்களே, வெற்றி வீரர்களே, கீழத்தூவல் வீரமன் வேங்கைகளே, ஒரு அரை ரவுண்டு விட்டு அடக்குங்க.
18வது மாடு.
வடத்தை இழுங்க, வடத்தை இழுங்க.
17வது மாடு காஞ்சனகுடி அண்ணன் ஆதித்தன் அவருடைய மாடு. இந்த மாட்டுக்கு நன்கொடையாளர்கள் கே முருகன் மலையரசி, கே இளங்கோ வனிதா, புனவாசல் இருப்பு மதுரை, எம் மலைச்சாமி ராமசுந்தர், பி இ தூரி ராமேஸ்வரம்.
மாடு அப்படியே மாட்டுக்காரங்க வர வர மாட்டை பிடிச்சுக்குங்க. மாடை பிடி மாடு, மாட்டுக்கார வர வர பிடிச்சுக்கோங்க. கீழத்தூவல் எருதுகட்டு திருவிழாவை கண்டுகளிக்க வந்த சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கு எங்களது கீழத்தூவல் கிராம பொதுமக்கள் சார்பாக நன்றியறிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கீழத்தூவல் கிராம எருதுகட்டு திருவிழாவை கண்டுகளிக்க வந்த சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் கீழத்தூவல் கிராமத்தின் சார்பாக விழா.
மாடு கிழக்கு பக்கம் போட்டு, கிழக்கு பக்கம் போட்டு மாட்டை வடத்தை கிழக்கு பக்கம் கொண்டு போங்க. கிழக்கு பக்கம் போட்டு அப்படியே விட்டு பிடிங்க இளைஞர்களே. நல்ல மாடு இது, கொஞ்சம் விட்டு புடிங்க, கொஞ்சம் விளையாட விட்டு புடிங்க.
மாடை நல்லா விளையாட விட்டு பிடிங்க. மாடை விளையாட விட்டு பிடிங்க. வடத்தை கிழக்க இழுங்க. கிழக்க கிழக்க போட்டு கிழக்க வரலன்னு தாய்மார்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. அடி வடத்தை இழுங்க, அடி வடத்தை இழுங்க. போட்ட போட்ட
போட்டு போட்டு. இப்பதான் தாய்மார்கள் பக்கம் போயிருக்கு.
அருமை.
விளையாட விடுங்க, விளையாட விடுங்க, விளையாட விடுங்க. இப்பதான் தாய்மார்கள் பக்கம் போய்விட்டது.
சிக்கிராம பாருங்க. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. மாட்டை பிடிச்சுங்க. மாட்டுக்காரர் போங்க, மாட்டுக்காரர் போங்க. மாட்டை கலட்டுங்க.
அடுத்தபடியா மாடு.
அடுத்து தூவல் வேங்கையன் மாயா காளையர் தயார் நிலையில் வைக்கும்படி. வட கிழக்க போட்டு, வட கிழக்க போட்டு, அப்படியே கிழக்க போட்டு. ஆஹா, அழகு அழகு அழகு. கிழக்க மாட்டை விட்டு பிடிங்க, பிடிங்க. விளையாட விட்டு பிடிங்க, விட்டு பிடிங்க, விளையாட விட்டு பிடிங்க நல்லா. வேங்கையன்
மச்சான் வேங்கையன் மாடு இது. உள்ளூர் மாடு. நல்லா சூப்பரா விளையாடுகிறது.
வேங்கையன் மச்சான் மாடு அவர்கள். அருமையாக விளையாடி கொண்டிருக்கின்றது. மச்சான் வேங்கையன் மாடு நல்லா விளையாடி கொண்டிருக்கின்றது. விட்டு பிடிங்க.
அருமை அருமை.
காலையிலே போடுறேன் வடத்தை.
வீரர்களே, மாடு சுத்தி விட்டது.
மாட்டை அப்படியே பிடிச்சு நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிக்கங்க. அடுத்து மாட்டுக்காரங்க போய் அந்த மாட்டை அவுத்து விடுங்க. மாட்டை விடாதீங்க. நேரம் இன்னும் 13 மாடு இருக்கு.